இயேசுவின் பார்வையில் சாவு. ஜெபக்கூடத் தலைவர் யாயிரின் மகள் இறந்து போயிருந்தார். ஆனால் இயேசு அச்சிறுமி தூங்குகிறாள் என்றார். இளைய மகன் தன் தந்தையிடம் வந்தபோது அவன் தந்தை, என் மகன் செத்துப் போயிருந்தான், இப்போது மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான் என்றார். இயேசுவுக்கு மனிதன் பாவத்தில் வாழ்வதுதான் சாவு. எனவே நாம் பாவத்தில் விழும்போது சாகின்றோம், கடவுளை விட்டு தூரப் போகின்றோம் என்பதை நாம் உணர்ந்திருக்கின்றோமா? மன்றாடுவோம். பாவத்தையும் சாவையும் வென்ற எம் இயேசுவே, ஆவியாரின் கனியாம் அன்பை எம்மில் விதைத்து பாவத்தை எம்மிடமிருந்து அகற்றியருளும். ஆமென்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்.